Hey all, welcome to Baby Darlings with Love. இது பார்த்தீங்கன்னா 2 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டி. இப்போ நான் வந்து ஜஸ்ட் ஒரு 3 திங்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 8 வயசு 10 வயசு குழந்தைங்கன்னா ஒரே மாதிரி இருக்க கலர்ஸில் இருக்கிற திங்ஸை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சு பிரிக்க சொல்லலாம். இந்த ஆக்டிவிட்டி குழந்தைங்க பண்ணுறனால அவங்களுக்கு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் டெவலப் ஆகும். நீங்களும் உங்கள் குழந்தையோட டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரே கேமை குழந்தைங்களுக்கு கொடுத்தா சீக்கிரம் போர் அடிச்சிடும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேம்ஸை கொடுக்கலாம். வாங்க இப்போ நம்ம இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். 3 திங்ஸ் இருக்குது, 3 பேங்கிள் இருக்குது. இதில் ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கணும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக குழந்தைங்க பிக் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணுறாங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு நீங்கள் அப்ரிஷியேட் கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அப்ரிஷியேட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குழந்தைங்களோட எந்தூசியாசம் இன்க்ரீஸ் ஆகி குழந்தைங்க ஆக்டிவிட்டியை பண்ணுவாங்க. இப்போ அவங்க தப்பாக பண்ணிட்டாங்க, no problem, give them to second chance. இப்போது நான் இதில் ஓர் அளவுக்கு ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். இன்னும் டைம் எடுக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு நீங்கள் போதுமான டைமை கொடுங்க.